பிஸ்கெட் கேக் செய்கிறதுக்கு மேரிகோல்டு பிஸ்கெட் ஒரு பாக்கெட்டு, பால், மூணு முட்டை, சர்க்கரை, இவ்வளோதான். ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். சர்க்கரை போட்டுக்கலாம். கேரமல்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு வேறு சர்க்கரை, அது ஒரு கப்பு சர்க்கரை, அரை கப்பு இது பால் ஊற்றிக்கலாம்.
ஆமாம்.
இந்த மூணு முட்டை, ஒரு பாக்கெட் பிஸ்கெட்டுக்கு மூணு முட்டை, ஒரு கப் பால், ஒரு கப் சர்க்கரை. இதை நீ அரைச்சி நீ காட்டுறோம். ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றினா போதும். ம் இது மிக்சியில் போட்டு அடிச்சிட்டு வந்துடுறோம். அதுக்குள்ளே கேரமல் ரெடி ஆகட்டும். இந்த ஏலக்காய் பொடி, வெண்ணிலா எசன்ஸ் வேணாலும் ஊற்றிக்கலாம். இல்லை அப்படின்னா இது அது பிடிக்காதவங்க ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். அந்த முட்டை வாடை இல்லாமல் இருக்கும். கொஞ்சம் உப்பு, சுவைக்கு உப்பு, அவ்வளோதான். வச்சு இனி நம்ம புட்டிங் செய்கிறதுல கேக் செய்கிறதுல ஊற்றி ஆற விட்டுட்டு அப்புறம் தான் அது ஊற்றணும். இப்படி ஊற்றி இதில் ஆற விட்டோங்க, செட் ஆகிக்கிச்சு. இதில் இனி நம்ம பால் ஊற்றிக்கலாம். அந்த மிக்சிங்கை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் இப்படி அகலமாக இப்படி இப்படி ஊற்றணும். தனித்தனியாக ஒன்றா ஊற்றினா ஒரே இடத்துல ஓட்டை போட்டுக்கும். அப்படி அந்த இதுலேயே வச்சுருக்கலாம் போல். அதே மாதிரி ம் ம் இனி அதுக்குள்ளே ஒரு பிரமணை வச்சு ஒரு பாத்திரம் வச்சு அதுக்கு மேலே இது வச்சிட்டோம்னா ஒரு இருபது நிமிஷம் ஜெண்டு எடுத்தோம்னா கரெக்டாக வந்துடும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். இதுக்கு ஒரு தட்டு போட்டு தட்டு போட்டு இனி நம்ம மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷம் சென்று பார்க்கணும். நல்லா வெந்துருச்சு, இறக்கிட்டோம். ஒரு முப்பது நிமிஷம் வச்சு இதை அழுங்காமல் எடுத்து விட்டுட்டு நம்ம இனி எடுக்க வேண்டியது கம்பி எடுக்கணும். சுடுதியே அழகாக வந்துடுச்சு வந்துருச்சு.
ம்.
நீ பீஸ் போட்டு எடுக்க வேண்டியது. ம் வந்துச்சா?
ம்.
விட்டுறணும். ஆற விட்டால் நல்லா அழகாக வந்துடும்.